உட்காரலையே. பக்கத்துல இருக்க பொண்ணு ஸ்கர்ட்டை இழுத்து, ஏய் உட்காருடி அப்படின்னு சொன்னான். அப்பவும் ஆயிஷா உட்காரல. மிஸ், ஒரு டவுட்டு மிஸ். நான் என்னம்மா டவுட்டு? மிஸ், காந்தத்தை துண்டா வெட்டினா என்ன ஆகும் மிஸ் அப்படின்னு கேட்டான். என்னோட இத்தனை வருஷ டீச்சிங்ல எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னோட முதல் சவால் இதான். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஆடி போயிட்டேன். அதுக்கப்புறம் மேக்னெட்ஸோட எல்லா ஃபேக்ட்ஸையும் அப்படியே ஓட்டி பார்க்குறேன். ஓட்டி பார்த்துட்டு டக்குன்னு சொன்னேன், ஒரு பூரி தட்டினதை போல, ரெண்டா வெட்டினா என்ன ஆகும்? ரெண்டு காந்தம் கிடைக்கும். இப்போ உட்காந்துருவான்னு பார்த்தேன். ஆனா ஆயிஷா உட்காரல. மிஸ், மிஸ், அந்த ரெண்டா வெட்டின காந்தத்தை துண்டு துண்டா நிறைய வெட்டினா, அதாவது முடிவுறா எண்ணிக்கையில வெட்டினா அப்படின்னு சொன்னான். நான் இந்த முறை டக்குன்னு பதில் சொன்னேன், முடிவுறா எண்ணிக்கையில காந்தம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். சரியா அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல வேளை பெல் அடிச்சிருச்சு. அப்பாடா தப்பிச்சோண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆயிஷா கிட்ட இருந்து வேகமா என்னோட புக்கை எடுத்துக்கிட்டு அப்படி கிளாஸ் ரூம் விட்டு வெளியே வந்தேன். அடுத்த கிளாஸ்க்கு நான் போயிட்டே இருக்கேன். என் பின்னாடி நிழல போல அவ வந்துக்கிட்டே இருந்தா. நான் திரும்பி, என்னம்மா? மிஸ், ஒரு டவுட்டு மிஸ். மா, அடுத்த கிளாஸ்க்கு நான் போக வேண்டாமா? பின்னாடியே நிழல மாதிரி வந்தா? இல்ல மிஸ், ஒரு டவுட்டு மிஸ். சரி சொல்லு. அந்த காந்தத்தை பத்தி தான் மிஸ். அந்த காந்தத்தை துண்டு துண்டா முடிவுறா எண்ணிக்கையில வெட்டினோம்ல? ஆமா. அந்த முடிவுறா எண்ணிக்கையில வெட்டின அந்த காந்தத்தை ஒரே நேர்கோட்டுல அப்படியே வச்சுக்கிட்டே போனா என்ன ஆகும் மிஸ் அப்படின்னு கேட்டா. நான் 12th வரைக்கும் பிசிக்ஸ் படிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு